காணாதிருப்பாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இனி தீங்க காண மாட்டே நீ, இனி தீங்க காண மாட்டே. வேதத்தின் வார்த்தை இது. நீ தீங்க காண மாட்டே. நீ உன் துக்க நாட்களை எல்லாம் முடித்து கர்த்தர் ஒரு புதிய துவக்கத்துக்கு உன்னை கொண்டு போக விரும்புகிறேன். நீ தீங்கை காண மாட்டாய். அந்த வேதனைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுகிறார். கர்த்தரால் அந்த வேதனைகள், அந்த துக்கங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு ஒரு புதிய துவக்கமாய் தேவனால் உண்டாகிற பலத்த பெருக்கத்தின் ஆண்டாய் கர்த்தர் இந்த ஆண்டை நம் மீது கொண்டு வந்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. வேதனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு. ஒரு ஆளே சொல்லிட்டு பார்க்கலாம். ஹல்லேலூயா. வேதனைனா என்னப்பா? நமக்கு தான் தெரியும். பன்னிரெண்டு ஆண்டுகள் அனுபவித்த அந்த வேதனையை அவளை கூப்பிட்டு கேட்டாதான் தெரியும். அவளை கூப்பிட்டு கேட்டாதான் தெரியும். பன்னிரெண்டு வருஷம் பணம் இருக்குது, எல்லாத்தையும் போய் எஃபெக்ட போட்டா, உலகத்துல போட்டா, அவ போட்ட எஃபெக்ட் கொஞ்சம் நெஞ்சமா எல்லா டாக்டர்ஸையும் பார்த்தாச்சு. ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, எவ்வளவு அவன் பன்னிரெண்டு ஆண்டுகள் அவளுடைய வேதனையை குறித்து வேதத்துல எழுதி வச்சிருக்கிறாங்கல்ல, அவ்வளவு பெரும் பாடுதானா, பெரும் பாடுதானா, அவ்வளவு வேதனை குத்தப்பட்டு பாளையத்துக்கு புறமா ஊருக்குள்ள வர முடியல, வீட்டுக்குள்ள வர முடியல, அவ்வளவு வேதனை அனுபவிச்சவளுக்கு தான் தெரியும் அந்த பாடு நாட்கள் என்னன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு இயேசு வரார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களை பார்க்கலாம். காதல கேட்டா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். ஏ, என் துக்கத்துக்கெல்லாம் முடிவு கொடுக்கிற இயேசு வரார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களை பார்க்கலாம். என் வேதனைகளுக்கு தீர்வு உண்டாக்குற இயேசு வரார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களை பார்க்கலாம். நம்புங்க, இந்த ஆண்டு இயேசுவால் அனுமதிக்கப்பட்ட ஜீவனோடு நாம் பிரவேசிக்கிற ஜீவனுள்ள ஆண்டு இது. ஆண்டவர் அனுமதித்த கிருபையின் ஆண்டு இது. இது வேதனைகளுக்கு, நம்முடைய துக்கங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை உண்டாக்கின ஆண்டு இது. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முயற்சி பண்ணி ஜெயிச்சாங்க. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். ஜெய நம்மளும் ஜெயிக்கணும். ஜெயிக்க வேதத்துல தோற்று போவதற்காக இந்த வேத புத்தகம் நம்முடைய கரத்துல கொடுக்கல. தோற்று போவதற்காக வாக்கு தத்தங்கள் அல்ல. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பேரு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். நம்முடைய ஆண்டவருக்கு மாத்திரமல்ல, அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது ஜெய கிறிஸ்து. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. நாமளும் ஜெயிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. வேதனைகளோ துக்கங்களோ நம்முடைய முடிவு அல்ல, அதுதான் நம்முடைய துவக்கமே. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒரு புதிய துவக்கத்தோடு கூட இந்த ஆண்டை நாம ஆரம்பிப்போம். நிச்சயமாய் வரும் நாட்கள் எல்லாம் ஆண்டவர் சொன்னது போலவே சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான் என்ற வார்த்தை பிரகாரமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு ஆமென் சொல்லுங்களை பார்க்கலாம்.